ஒரு டாக்டரா நீங்க வந்து இந்த மாதிரி வெயிட் ரிடக்ஷன் எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
வெயிட் ரிடக்ஷன்லாம் ஒரு லெவலுக்கு தான் வச்சுக்கணும். அளவுக்கு மீறி போனீங்கன்னா உங்கள் எல்லா சிஸ்டமே அப்செட் ஆகிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். இப்போ எலும்பு கூடு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த எலும்பு கூட்டுக்கு எவ்வளோ சதை இருக்கணுமோ அவ்வளோ சதை இருந்து ஆகணும். அப்போ தான் உடம்பு ஆரோக்கியமான உடம்பு. அதிக எடையும் தப்பு, குறைச்ச எடையும் தப்பு. வெயிட் அதிகமாகும் போது ஹார்ட்டுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், லங்களுடைய இதெல்லாம் ஒர்க்கெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும், தாங்காது. புனித் ராஜ்குமார் அவர் இறந்தது காரணம் ஜிம்மு தான். அவர் எக்ஸசைஸ் பண்ணுறதை காட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் இவ்வளோ வருஷம் உயிரோடு இருந்தாருங்கிறது எனக்கு சந்தேகமாக போச்சு.
ஓ, அந்த அளவுக்கு பண்ணக்கூடாது சார்.
அந்த அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறாரு.
அதுக்கு ஈக்குவலா இப்ப லேடிஸும் வந்து பண்றாங்க இல்ல சார்?
அதை தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பேரையே சொல்கிறேன், பிரியா பவானி சங்கர் எவ்வளவோ பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட நடிகை, பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட ஆள் அட்ரஸ் எல்லாம் போனாங்க.
ஆமா, பிரியா பவானி சங்கர் சார். சார் காரணம் என்னன்னா she reduced her weight.
அனாவசியமாக போய் இது பண்ணி ஜிம்முக்கு போனாங்க, காலி பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. அடுத்து அப்படி அது மாதிரி காலியானது கீர்த்தி சுரேஷ்.
ரீசெண்டா சமந்தா கூட அவங்க எவ்வளவு இம்பாக்ட் ஆயிருக்காங்கன்றது தெரியும்.
ஜிம்மில் இருக்கிற அந்த இது இருப்பாங்க இல்லையா, அந்த அட்வைசர் இருப்பாங்க இல்லையா, இன்னும் நீ கொஞ்சம் குறைக்கணுமா, இன்னும் நீ கொஞ்சம் குறைக்கணுமான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வேலை வேணுங்கிறதுக்காக அவங்கள வந்து காலி பண்ணதே என்னை பொறுத்தவரையிலும் ஜிம்முக்கு யாரெல்லாம் போனால் இப்போ அந்த பியூட்டி பார்லர் போய் உட்காந்து அந்த அட்வைஸ் கேட்குறாங்களே, அவங்களால தான் இந்த பல நடிகைகள் வந்து நாசமாக போனது காரணமே அவங்க தான்.
ட்ரைனர்ஸ் இப்போ ரீசெண்டா ஒரு சர்வேல கூட சொல்லியிருக்காங்க சார், 28லேருந்து 42 இது வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு ஜோன் இல்ல சார்?
ஆமாம், டேஞ்சரஸ். அந்த சமயத்தில் நீங்கள் வந்து எக்ஸசைஸ்லாம் கரெக்டாக பண்ணி நிறுத்திக்கணும். பீச்சில் ஓடுவானுங்க, வேக்க விறுவிறுக்க ஓடுவாங்க. அதை போல் ஒரு ஆபத்தான எக்ஸசைஸ் வர்றது கிடையாது. இப்போ பிரபல நடிகை, எங்கள் காலத்து நடிகை திடீர்னு பெருத்து போனாங்க. குழந்தை பிறந்த உடனே அவங்க பாடி பயங்கரமாக பெருசாகிடுச்சு. அதனுடைய விளைவு பியூட்டி பார்லருக்கு போனாங்க. அங்கே தான் இருக்கிறாங்களே டயட்டீஷியன் அது இதுன்னு ஒரு கூட்டமே சேர்ந்துக்கிட்டு உறுப்புகள்லாம் இப்படி இருக்கணுங்கிறது தான் உலக அழகி போட்டி. அதனால தான் அதை பேன் பண்ணணும். ஒரு பெண்ணை வந்து கேவலப்படுத்துகிற ஒரு விஷயம் அப்படின்னா. அதனால தான் இந்தியாவில் வந்து அந்த உலக அழகி போட்டி நடக்கும்போது அந்த நீச்சல் உடை இதை நடத்தக்கூடாதுன்னு அமிதாப் பச்சன் நடத்தின போது நீச்சல் உடையில் வர்றதை வந்து இங்கே பண்ணக்கூடாதுன்னாங்க. அதுக்காக அமிதாப் என்ன பண்ணாரு, அந்த நீச்சல் உடை போட்டியை மாத்திரம் வேறு நாட்டில் வச்சுட்டு மற்ற இதெல்லாம் அது இப்போ ஒரு பெண்ணை வந்து கேவலப்படுத்தி பார்க்கறது தான் அதனுடைய அர்த்தம். இன்றைக்கு ஒன்று நான் ஐஸ்வர்யா ராயை ரசிக்கவே இல்லை. அது என்ன முகங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே. காரணம், அவங்க முகத்தில் வந்து ஒரு கிழட்டுத்தன்மை இருக்கும் ஐஸ்வர்யா ராய்கிட்ட. உடம்பு ஓகே, அதை பற்றி நான் கவலைப்பட்டுக்கல. முகம்தான் எனக்கு பார்க்கறதுக்கு எனக்கு முக்கியம். அதனால தான் இந்த பொன்னியின் செல்வன் படத்தில் வந்து நந்தினியை இது பண்ணும்போது நாங்கள் உருவப்படுத்தியிருந்த நந்தினி வேறு.
BBT cinema நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட டாக்டர் காந்தராஜ் சார் தான் இருக்காரு. நிகழ்ச்சிக்கு போகலாம். சார் வணக்கம் சார். சார், இப்போ தொடர்ந்து வந்து இப்போ ஹீரோயின்ஸ் அவங்க தான் வந்து இந்த உடம்பு குறைக்கணும், அதனால வந்து அவங்க நிறைய மெனக்கெடுறதை நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து தொடர்ந்து நடந்துட்டு வந்துட்டே இருக்கு. அதுவும் முன்னாடி இருந்த ஹீரோயின்ஸ்லாம் அந்த மாதிரி கிடையாது இல்லை சார். லைக் இந்த 80s 90s பீரியட்ல இந்த ஹீரோயின்ஸ்லாம் அந்த மாதிரிலாம் இருந்தது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து இந்த கரீனா கபூர் வந்து இந்த ஜீரோ சைஸ்ன்னு கொண்டு வந்ததுக்கப்புறம் இப்போ நிறைய ஹீரோயின்ஸ் அந்த மாதிரி பண்ணாங்க. அதனால தான் சமந்தா அவங்களுக்குலாம் வந்து எவ்வளோ ஹெல்த் இஷ்யூஸ் வந்ததுன்றதை பார்த்தோம். இப்போ ஏன் இந்த டாபிக் எடுத்திருக்கேன் அப்படின்னா, அஜித் அவர்கள் 25 கிலோ வந்து குறைச்சு பயங்கர ஸ்லிம் லுக் ஆயிருக்காரு சார். ஏன்னா அவர் வந்து அவரோட வெயிட் பத்தி நிறைய டிஸ்கஷன் இருந்தபோது இப்போ அவர் இந்த மாதிரி வெயிட் குறைச்சிருக்காருல. ஸோ இந்த வெயிட் லாஸ் எப்படி சார் இது?
அவர் முயற்சி பண்ணி குறைச்சிருக்காருன்னா அதில் தப்பு இல்லை. ஆனால் 25 கிலோ குறைக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். As doctor I have my own reservations.
Fine sir. இப்போ அதை பத்தி பேசும்போது ஒரு டாக்டரா நீங்க வந்து இந்த மாதிரி வெயிட் ரிடக்ஷன் எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
வெயிட் ரிடக்ஷன்லாம் ஒரு லெவலுக்கு தான் வச்சுக்கணும். அளவுக்கு மீறி போனீங்கன்னா உங்கள் எல்லா சிஸ்டமே அப்செட் ஆகிடும். சிஸ்டமே அப்செட் ஆகிடும். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும்.
ஓகே.
ஒரு போன் வந்து நம்முடைய ஸ்கெலிட்டன் எலும்பு கூடு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த எலும்பு கூட்டுக்கு எவ்வளோ சதை இருக்கணுமோ அவ்வளோ சதை இருந்து ஆகணும். அப்போ தான் உடம்பு ஆரோக்கியமான உடம்பு. இந்த இதை அதிக எடையும் தப்பு, குறைச்ச எடையும் தப்பு.
ம்.
இதில் அதிக எடைன்றது உங்களுக்கு தெரியும். வெயிட் அதிகமாகும் போது ஹார்ட்டுக்கு வெயிட் இன்க்ரீஸ் ஆகும், லங்களுடைய இதெல்லாம் ஒர்க்கெல்லாம் இன்க்ரீஸ் ஆகும், தாங்காது ஹார்ட் வந்து. என்ன நீங்கள் அவன் பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்கு 72 தவிர தான் துடிக்கும், பிச்சைக்காரனாக இருந்தாலும் அவனுக்கு 72 தவிர தான் துடிக்கும். நான் யார் தெரியுமில்ல, பிரைம் மினிஸ்டரே வேலைக்கு வச்சுருக்கோம்லாம் கூட சொல்லலாம், 72 தவிர தான் துடிக்கும். பிளட் ப்ரெஷர் அவ்வளோ தான் இருக்கணும்.
ம்.
நீ காசுக்காரங்கிறதுக்காக உனக்கு பிளட் ப்ரெஷர் வந்து 1000த்தில் வச்சுக்க முடியாது. நான் பெரிய பணம் ஏழைக்கும் அதே எனக்கும் அதேவா அப்படிங்கிறத கேட்க முடியாது. ஹெல்த்தில் 98.4 ஃபாரன்ஹீட் தான் டெம்பரேச்சர்.
ஓகே.
இதெல்லாம் வந்து ஃபிக்ஸடு. இதில் வந்து நீங்கள் இதெல்லாம் குறைக்கிறேன்னு சொல்லிட்டு அழகாக இருக்கிற அதுக்காக இது பண்ண போகணும், இது தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரிலாம் போனீங்கன்னா ரிஸ்க்கு. ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்குறமா, ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின். எந்த ஒரு பெரிய ஒலிம்பிக் வீரர், ஒலிம்பிக்கில் மெடல் வாங்கினவங்க அல்லது டென்னிஸ் பிளேயரோ அல்லது பெரிய ஸ்போர்ட்ஸ்மேனோ 100 வருஷம் உயிரோடு இருந்திருக்காங்க சொல்லுங்க பார்க்கலாம். நீண்ட ஆயுளோட ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன் இருந்திருக்காரா? கிரிக்கெட் ஆகட்டும், ஃபுட்பால் ஆகட்டும், வாலிபால் ஆகட்டும், ஏதோ ஒரு கேமு, ஒரு runner ஆகட்டும், any sports for that matter.
Any sports for that matter.
ஏன் சார்?
ஏன்னா அந்த பர்டிகுலர் ஸ்போர்ட்ஸுக்காக இவங்க தேவையில்லாத எக்ஸசைஸும் தேவையில்லாத உணவு பழக்க வழக்கங்களையும் வச்சு தன்னுடைய உடம்பை அதுக்காக மாற்றுறாங்க. உடம்பு அது அந்த சமயத்துக்கு ஏற்றுக்குது, அதுக்கப்புறம் அதால் முடியல, விட்டுரு அப்படின்னு செத்து போயிடுறாங்க. காமா பயில்வான்னு ஒருத்தர் இருந்தாருமா.
ம்.
இந்தியா பாகிஸ்தான் பிரியறதுக்கு முன்னாடி இந்தியாவினுடைய மிகப்பெரிய குஸ்தி பயில்வான்.
ஓகே.
அந்த காமா பயில்வான்ங்கிறத வெள்ளையர்கள் வச்ச பேர் அவருக்கு. அந்த காமாங்கிறது ஏதோ அந்த கிரீக் இதில் வந்து அந்த அவர் அப்படி அப்படி நிற்பார்.
ம்.
அந்த ஃபோட்டோலாம் பார்த்து 62 வயசோ 63 வயசோ அவர் இறக்கும்போது அவர் உடலில் இல்லாத நோய்களே கிடையாது.
ம். சார் அவ்வளோ
You name it, he had it. என்ன வியாதி காமா பயில்வானுக்கு இருந்து ஒரு கைத்து கட்டில் அவர் உட்காந்துக்கிற ஃபோட்டோ போடுறாங்க, கடைசி ஃபோட்டோ. விழு விழு விழுன்னு சதையெல்லாம் தொங்கி போய் அப்படியே கெண்டு தட்டி இப்போ அந்த தெருவில் அந்த சொருநாயெல்லாம் இருக்குமே அந்த மாதிரி கிடந்து அப்படி தான் இறந்தார்.
சார், அப்போ இப்போ இந்த getting back to the topic, இந்த வெயிட் ரிடக்ஷன் அப்படின்றது இப்போ ஓவர் வெயிட்டா இருக்கிறவங்க இப்போ அந்த வெயிட் ரிடக்ஷன் பண்றதுன்றது ஒரு நார்மலான ஒரு விஷயம் தானே?
ஓவர் வெயிட்டுன்னு சொல்கிறீங்க, அதுவே வந்து தப்பு. அதனால தான் ஓவர் வெயிட்டு நார்மலுக்கு கொண்டு வர்றோங்கிறீங்க. நீங்களே உங்கள் வார்த்தைகள்லேயே அது இருக்குது. Over weight should be brought to normal, அவ்வளோதான். ஓவர் வெயிட்டுன்னு உங்கள் ஒருத்தருடைய ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க பாடி வெயிட் இருக்கணும்.
அந்த பாடி மாஸ் இண்டெக்ஸ்
அந்த பாடி மாஸ் இண்டெக்ஸாக இருக்கணும். அந்த பிஎம்ஐ நாங்கள் பார்த்துட்றோம்.
பிஎம்ஐ.
அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் குறைக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் அச்சீவ் பண்ண வேண்டியதில்லை. இப்போ பாடி மாஸ் இண்டெக்ஸ் வந்து 100 வேணும்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வந்து 70 இருந்தால் போதும்.
ம்.
100 நீங்கள் ரீச் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அல்லது மேலே இருந்தீங்க, இப்போ ஹையாக இருந்தீங்கன்னா குறைச்சிக்கிட்டு வர்றீங்கன்னா 108 110 இருந்தால் போதும். 100க்கே வரணுங்கிற அவசியம் இல்லை. தியரட்டிக்கலி ஸ்பீக்கிங் 100 பாடி மாஸ் இண்டெக்ஸ் இருக்கணும் அப்படின்னாக்கா இருக்கணும். 110 இருக்கலாம், 90 இருக்கலாம். அது மாதிரி ஒரு ரேஞ்ச் வச்சுக்கிட்டு வரணும். அந்த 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 டார்கெட்டை நீங்கள் அச்சீவ் பண்ணீங்கன்னா that will not be suitable. இப்போ டயபிட்டிஸில் கூட நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, டயபிட்டிஸ் ஓவராக குறையக்கூடாது, குறையக்கூடாது.
அதுவும் குறையக்கூடாது,
அதிக சர்க்கரை எவ்வளவு கெடுதலோ அதே அளவுக்கு குறைஞ்ச சர்க்கரை அதை விட ஆபத்தானது.
Low sugar.
ஆமாம், அந்த லெவலில் அப்படியே வச்சிருக்கணும்.
ம்.
இப்போ வந்து ஒரு பிரபல நடிகை, எங்கள் காலத்து நடிகை, திடீர்னு பெருத்து போனாங்க. அவங்க ஒடிஞ்சு விழுகிற மாதிரி இருந்தவங்க பெருத்து போனாங்க. கல்யாணமெல்லாம் ஆச்சு. அவங்க குழந்தை பிறந்த உடனே அவங்க பாடி பயங்கரமாக பெருசாகிடுச்சு. அதனுடைய விளைவு பியூட்டி பார்லருக்கு போனாங்க.
ம்.
அங்கே தான் இருக்கிறாங்களே டயட்டிஷியன் அது இதுன்னு ஒரு கூட்டமே சேர்ந்துக்கிட்டு அவ இல்லாத ஐடியாலாம் கொடுத்து என்ன ஆச்சு? அந்த மாதிரி ஷூட்டிங் வந்தாக்கா ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே அவங்களால நடிக்க முடியல, மயக்கடிச்சு மயக்கடிச்சு விழுந்துட்டாங்க.
ஓவரா வெயிட் ரெடியூஸ் பண்ணதுனாலயா சார்?
அப்புறம் ரெடியூஸ் பண்ணதுனால அப்புறம் தான் வந்து இது பண்ணும்போது அவங்க கணவர்லாம் எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். ஒரு தடவை இது பண்ணும்போது அவர் வீட்டில் ஏதோ ஒரு இது ப்ரோக்ராம் போயிருந்தபோது என்கிட்ட அவர் கேட்டார், இப்படி மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு. நான் சொன்னேன், அது நானே சொல்லணும்னு நினச்சேங்க, ஓ அனாவசியமாக வெயிட்டை குறைச்சிருக்கிறாங்க, அதில் வந்து கோத்து தான் இது அப்படின்னு. அவங்கள சாப்பிட சொல்லுங்கள், ஒழுங்காக சாப்பிட சொல்லுங்கள், அதை செஞ்சாவே அவங்க நல்லாயிடுவாங்கன்னு. நல்லாயிட்டாங்க, அவ்வளோதான் அது. அதே மாதிரி ஸ்ரீபிரியான்னு ஒரு நடிகை, அவங்கள பார்த்ததே வந்து அவங்க கொழு கொழு உடம்புக்கு தான் நாங்கள்லாம் பார்த்தோம்.
ஆமா சார். சார் அப்போ இந்த
இழைச்சாங்க பாருங்க, பத்திரிகையிலே எழுதுனாங்க, இழைக்கிறதுல ஒரு லிமிட் இல்லையா அப்படின்னு ஒரு டைரக்டர் சொல்கிறாரு. இப்படி இழைச்சி அதில் தான் அவங்க ஃபீல்டே போச்சு, ஃபீல்டே போச்சு.
சார் இப்போ சவுத் இந்தியன் ஆக்ட்ரஸுக்கு அப்படின்றது இப்போ நீங்க சொல்ற மாதிரி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இங்க எல்லாருமே வந்து நல்லா சப்பி பப்பியா இருந்து அந்த மாதிரி இருந்து ரசிச்சவங்க தான். சடனா அவங்க இப்போ வந்து திடீர்னு ஏன் சார் இது ஒரு ட்ரெண்ட் ஆச்சு? இது எத்தனை வருஷமா இந்த மாதிரி ட்ரெண்ட் ஆச்சு? இந்த மாதிரி வெயிட் ரெடியூஸ் பண்ணணும், ஆக்ட்ரஸ்னா ஒல்லியா தான் இருக்கணும்.
சவுத்தை பொறுத்தவரையிலும் நம்ம வந்து இந்த கொழு கொழு கொழுன்னு கண்ணமெல்லாம் கண்ணை கதுப்பை இந்த கடை பிடிச்சு பார்க்கணும். அதான் அந்த மாதிரியெல்லாம் பார்த்து தான் நமக்கு பழக்கம். நார்த்தில் வந்து அவங்க கொஞ்சம் ஹாலிவுட் ஸ்டைலில் போனாங்க. அவங்க அவங்க ஹீரோஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேண்ட்ஸமாக இருக்க மாட்டாங்க. வட இந்திய நடிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா அழகாக இருக்க மாட்டாங்க.
பட் அந்த ஃபிட்னஸ்
தேவானந்த் ஒரு ஆள் தான் அழகு. திலீப் குமார் நம்ம ஊருக்கு வந்திருந்தாக்கா சைடு ஆக்டராக தான் இருந்திருப்பார். ராஜ்கபூர்லாம் ஒரு ஆவரேஜ். ராஜ்கபூர் தான் நம்ம ஊரை பொறுத்தவரை அக்செப்டடு ஹீரோவாக இருந்தார்.
அந்த ஊருக்கு.
வட இந்திய நடிகர்களில் 3 பேர் அன்னைக்கு வந்து முடிச்சூடா மன்னர்களாக இருந்தவங்க, திலீப் குமார், ராஜ்கபூர், தேவானந்த். இவங்க தான் எங்கள் காலத்தில் பெரிய.
ம்
தேவானந்தருடைய அழகை பார்த்து நாங்கள் அப்படியே நிற்போம். அதெல்லாம் அப்பேற்பட்ட ரசிகர். நடிப்பு தேவானந்துக்கிட்ட இருந்து ஒரு 10 மைலுக்கு அந்த பக்கம் தான் இருக்கும். அப்போ தேவானந்த் அங்கே இருக்காருன்னு அந்த நடிப்புக்கு வரவே வராது. 10-15 மைலுக்கு அந்த பக்கம் போயிடும். நடிப்புக்கு அவருக்கு சம்மந்தமே கிடையாது, தோற்றம் தான்
ம்
அருமை. அவருடைய படங்கள்ல பாடல்கள் பிச்சுக்கிட்டு போகும், அதில் தான் ஓடிச்சு. எங்களை பொறுத்தவரை தேவானந்த் வந்தால் போதும்.
ஸோ ஒருவேளை இந்த இந்த டெக்னாலஜி, ஐ மீன் சாரி, இந்த ஜென்ரேஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து இந்த ஒரு இந்த ரசிப்பு தன்மையும் வந்து மாறி இருக்குன்னு சொல்லலாமா சார்?
அதான் இன்னைக்கு இப்போ விஜய் சேதுபதி போன்றவர்கள்லாம் வந்து நீங்கள் வந்து பெரிய அழகுன்னு சொல்ல முடியாது.
ம்
But is accepted as a hero.
ஆமா.
அதே மாதிரி பாண்டியராஜன் அந்த குள்ளம் ஆள் ஹீரோவுக்கான எந்த லட்சணமும் இல்லாதவர்.
ம். ஆ.
ரஜினி தான் அதை முதல்ல உடைச்சார். எங்கள் காலத்தில், எங்கள் பாவரிசை படங்கள் வந்த காலத்திலேயே அந்த இலக்கணத்தை உடைச்சவர் ரஜினி. அதுக்கு பின்னாடியே விஜயகாந்த் வந்தார். இவங்கெல்லாம் தான் இந்த இலக்கணத்தை, ஹீரோ இலக்கணத்தை உடைச்சவங்க.
ஸோ வெள்ளையா இருந்தா மட்டும்தான் ஹீரோன்ற மாதிரி பார்க்கப்பட்டதா?
வெள்ளையா இருக்கணும், சுருட்ட முடியும்.
அது ஆடடு.
சுருட்ட முடியலன்னா நீங்கள் கோடம்பாக்க பார்க்க அந்த ரோட்லேயே விட மாட்டாங்க. ஏன் சுருட்ட முடியல, காஃபி கூட கொடுக்க மாட்டா போன்றவர். அதுக்காக நான் தான் நிறையா தடவை சொல்லியிருக்கேன், ரேண்டார்ஸ்ன்னு RANDORSன்னு ரேண்டார்ஸ் அப்படின்னு அகுர்ச்சந்த் மேன்ஷன் இருக்குது, ஸ்பென்சர் பிளாசாக்கு எதிர்த்து அப்படி மவுண்ட் ரோட்டில் அண்ணா சாலையில்.
ஓகே.
அது அங்கே தான் அவங்க இது ஆங்கிலோ இண்டியன்ஸ் நடத்துனது. சுருட்டம் பண்ணுவாங்க.
சுருட்டு பண்ணுவாங்க முடிய.
ஆமாம், முடிய கோர முடிய சுருட்டை பண்ணி கொடுப்பாங்க. அப்போவே அந்த காலத்தில் அதுக்கு வந்து 500 ரூபா சார்ஜ். எப்போது நான் சொல்கிறதெல்லாம் 50s 60s. எம்ஜிஆர்லாம் அப்படி பண்ணிக்கிட்டு தான் சுருட்ட முடிய வச்சுருந்தார். எம்ஜிஆர்லாம் கோர முடி தான், அது பண்ணிக்குவாங்க. அது மாதிரி பண்ணிக்கிட்டு தான் வருவாங்க. சுருட்ட முடியலன்னா விட மாட்டாங்க. அதையெல்லாம் உடச்சிட்டு வந்தவர் வந்து தமிழ் பட உலகில் எடுத்திங்கன்னா ரஜினி.
ரஜினி அவர்கள்.
அதான் ஹீரோ லெவலுக்கு உயர்ந்தது.
சார், இப்போ எந்த இதனால இப்போ இது ட்ரெண்ட் ஆகுது சார்? இப்போ இந்த ஒல்லியா இருக்கணும், இந்த ஃபிட்னஸ் அப்படின்றதையும் தாண்டி அதனால வந்து ஹெல்த் இஷ்யூஸ் வருது அப்படின்றத இப்ப இருக்கிற இந்த ஹீரோயின்ஸ் வந்து யோசிக்கலையா சார்?
அது தெரியல. அதாவது எங்கள் காலத்தில் ஜிம்முங்கிறதே சென்னையில் 3 இடத்துல தான் இருக்கும். ஒன்று வந்து YMCA, இன்னொன்று வந்து பிராட்வேயில் டான் பாஸ்கோ ஆரட்ரி அசோசியேஷன் ஒன்று இருக்கும் ஸ்கூலு, அது பிரபாத் ராகேஷ்க்கு ஏற்ற அப்படி அங்கே ஒரு ஜிம்மு.
ஓகே.
விட்டா எங்கள் காலேஜ் ஸ்டான்லி ஹாஸ்டல் எங்கள் ஜிம்மு. சென்னையே அங்கே தான் வரும். இந்த 3 இடத்துக்கு தான் போகணும் ஜிம்முன்னா. இன்றைக்கி ஜிம்மு தெருவுக்கு 2 இடத்துக்கு 2 ஜிம்மு இருக்குது. அப்போ போட்டு என்னென்னவோ இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறார்.
ம்.
அதான் அதெல்லாம் அதில் வந்து அவங்க ஓவராக வந்து ஐடியா கொடுத்ததுனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கர்நாடகா நடிகர், அந்த பேரை மறந்து, புனித் ராஜ்குமார், அவர் இறந்தது காரணம் ஜிம்மு தான்.
ம். புனித் ராஜ்குமார் சார். அந்த ஓவர் ஹார்ட் பீட் வந்ததுனாலயா sir?
Overload to the heart. Our exercise பண்ணுறதை காட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் இவ்வளோ வருஷம் உயிரோடு இருந்தாருங்கிறது எனக்கு சந்தேகமாக போச்சு.
ஓ, அந்த அளவுக்கு பண்ணக்கூடாது
அந்த அளவுக்கு எக்ஸசைஸ் பண்ணுறாரு.
சார். அதுக்கு ஈக்குவலா இப்ப லேடிஸும் வந்து பண்றாங்க இல்லையா சார்?
அதை தான் இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ பேரையே சொல்கிறேன், பிரியா பவானி சங்கர் எவ்வளவோ பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட நடிகை, பெருசாக எதிர்பார்க்கப்பட்ட ஆள் அட்ரஸ் எல்லாம் போனாங்க.
ஆமா, பிரியா பவானி சங்கர் சார். சார், காரணம் என்னன்னா she reduced her weight.
அனாவசியமாக போய் இது பண்ணி ஜிம்முக்கு போனாங்க, காலி பண்ணி அனுப்பிச்சு விட்டாங்க. அடுத்து அப்படி அது மாதிரி காலியானது கீர்த்தி சுரேஷ்.
Keerthy Suresh, Hansika sir. Hansika அவங்க கூட நல்ல சப்பி பப்பியா இருந்தாங்க சார்.
சரி, அதான் இவங்க 2 பேருமே ஜிம்முக்கு போய் அந்த காஸ்மெட்டாலஜி சர்ஜரியும் பண்ணிக்கிட்டாங்க.
பிரியா பவானி சங்கர்,
ஆமாம், 2 பேரும் பண்ணிக்கிட்டதுனுடைய விளைவு அவங்க 2 பேரும் காணாமல் போனாங்க. அதை தான் நான் வந்து அவங்களுக்கு அந்த கமெண்ட்லேயே நான் சொன்னேன்.
ஹன்சிகாவும் சார்.
வராமலே ஒருத்தர் காணாமல் போனாங்க, வந்த உடனே ஒருத்தர் காணாமல் போனாங்க. வராமலே காணாமல் போனது பிரியா பவானி சங்கர். பெரிய எதிர்பார்ப்பு, பெரிய பெரிய ஹீரோயின்லாம் தூக்கி அடிச்சுட்டு அந்த அம்மா வந்து நிற்கிது.
சார், உங்க நியூஸ் ரீடரா வந்து சீரியல்ல ஒண்ணு பண்ண.
நியூஸ் ரீடராக வந்து அந்த சீரியலில் நாங்கள் அந்த சீரியலை அந்த பொண்ணுக்காக தானே பார்த்தோம். கல்யாணம் முதல் காதல் வரையா, காதல் முதல் கல்யாணம் வரையா, அந்த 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 சீரியலே நாங்கள் அந்த பொண்ணுக்காக தான் பார்த்தோம்.
ஆமா சார், ஆமா சார். விஜய் டிவில ஒரு சீரியல்.
அந்த பொண்ணு மாறிச்சு, அந்த சீரியல் காலி ஆயிடுச்சு. சினிமாவுக்கு போகிறதுக்காக இது பண்ண. அப்போ அவங்க வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு வந்தாங்க. ஒரு படம் வரலையே அவங்களுக்கு கடைசியில், ஒரு படம் கூட நிற்கலையே.
ம்.
இன்றைக்கு வரலும் எவ்வளோ பெரிதாக அடித்து தூக்க போகிறாங்கன்னு நினச்சா காணாமே போயிட்டாங்க. காரணம் எக்ஸசைஸ்.
சார், இப்போ அது நான் கேட்குற மாதிரி சவுத் இந்தியன் அப்படின்னாலே இங்க வந்து குஷ்பு அவங்களே வந்து சப்பி பப்பியா இருப்பாங்க. அவங்கள அக்செப்ட் பண்ணிட்டாங்கல்ல சார், அவங்களுக்கு எவ்வளவு ஒரு வரவேற்பு இருந்தது.
அதுங்க சப்பியாக இருந்தால் தான் நம்ம ஊரில் எடுபடும். சாவித்திரி அதே சமயத்தில் நார்த்துக்கு போனாங்க. ரொம்ப கேவலமான ரோல் கொடுத்தாங்க, இம்பார்ட்டன்ட் ரோல் தான் கொடுத்தாங்க.
ம்.
ஹீரோ யாருன்னு பார்த்தீங்கன்னா காமெடி நடிகர் மேமுடோட ஹீரோயினாக நடித்தாங்க.
ஓகே.
இங்கே சிவாஜி எம்ஜிஆர் போன்றவங்களோட நடித்த ஒரு ஆள் அங்கே நார்த்தில் வந்து she was accepted as second grade heroine.
ம்.
So காரணம் அவங்களுக்கு வந்து இந்த சைஸை பிடிக்கல. அதை அந்த ஃபிலிம்ஃபேர் விமர்சனத்தில் எழுதுனாங்க, இப்படிப்பட்ட ஒரு ஆள் நம்ம ஊரில் ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு.
சார், இது வந்து இந்த பாலிவுட் அவங்க ஆக்ட்ரஸ் இவங்கெல்லாம் வந்து தொடர்ந்து இந்த ஜீரோ சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயம் இங்க பார்க்கப்படுறதுனால இப்போ இது வந்து இல்லை சார், இந்த சினிமா ஹீரோயின் பிரபலங்கள் செலிபிரிட்டிஸையும் தாண்டி இப்போ இருக்கிற அந்த நார்மல் ஹவுஸ் ஒய்ஃப் இல்லை நார்மலா இருக்கிற அந்த ஹீரோயின் ஐ மீன் ஃபீமேல்ஸ் அவங்க எல்லாருமே எந்த அளவுக்கு இம்பாக்ட் பண்ணுதுன்னா, தான் ஒல்லியா இருந்தா மட்டும்தான் இந்த சொசைட்டில இருக்க முடியும்ன்ற
ஆமாம் ஆமாம், அது இப்போ அந்த அந்த ஜிம்முக்கு போகிறதுங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு ரெகுலர் ஹேபிட்டாகவே போயிடுச்சு. பார்க்குறேனே அதை.
ஃபிட்னஸையும் தாண்டி ஒல்லியா இருக்கணும்ன்ற மாதிரி.
ஒல்லியாக இருக்கிறது மாத்திரம் இல்லாமல் இந்த ஜிம்முக்கு போகிறதுங்கிறது வந்து இன்றைக்கி வந்து மிடில் கிளாஸ் கல்ச்சராக மாறிடுச்சு.
ம்.
மத்திய தர குடும்பங்கள் வந்து ஜிம்முக்கு போகிறது ஒரு இதை கல்ச்சராக மாறிடுச்சு. வேறு வழி இல்லை. ஏன்னா எந்த வேலையும் செய்யறதில்லை. அந்த காலத்தில் உரல் இருந்தது, உலக்கம் இருந்தது, ஆட்டுக்கல் இருந்தது, அம்மி இருந்தது. தண்ணி எடுத்துக்கிட்டு வர்றதுக்கு போவோம். நாங்கள்லாம் உலக்கம் குத்தும்போது அது எங்கள் அம்மாவெல்லாம் வந்து உலக்கம் குத்தும்போது பார்க்கறதே அது ஒரு அழகாக இருக்கும். ரெண்டு உலக்கம் எடுத்து இது பண்ணுவாங்க, உஸ் கரெக்டாக அந்த ரித்தத்துக்கு அடிப்பாங்க. அதெல்லாம் பண்ணுவாங்க. நான் வந்து சட்னி அரைக்கிறதுக்கு ஆட்டுக்கல்லில் சட்னி அரைக்கிறதுலாம் எனக்கெல்லாம் அந்த சாயந்தரத்தில் ராத்திரியில் சட்னி ஆட்டுறதுக்கு அதான் நான் அதெல்லாம் பண்ணுவேன். இப்போ பொட்டுக்கடலையை போடுவோம், தேங்காயை போடுவோம், பச்சை மிளகாய் வைப்போம்.
ம்.
வச்சு அந்த கல்லில் வச்சுட்டு அந்த கல்லை அப்படி தூக்கணும். தூக்கிட்டு வச்சுட்டு நல்லா அரைச்சோம்னா நல்லா இதாக வலித்து இதை எடுக்கணும்.
ம்.
இல்லாட்டி அம்மியில் பண்ணுவோம். எல்லாம் உடல் உழைப்பு இருந்ததுமா. அதே ஜிம்முக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. தண்ணி எடுக்கிறதுக்கு இடுப்பில் எடுத்து குடத்தை வச்சுக்கிட்டு போனோம்னா நாங்களாம் தலையில் வச்சுக்கிட்டு வருவோம், பெண்கள்லாம் இடுப்பில் வச்சுட்டு வருவாங்க.
தண்ணி எடுத்தாங்க. இன்றைக்கி என்ன டிவி, அட்லீஸ்ட் டிவி, அதுக்காக அந்த சுவிட்சை போய் ஆஃப் பண்ணுறதுக்கும் இது பண்ணுறதுக்கு இருந்தது. அதுவும் ரிமோட் வந்ததுக்கப்புறம் அது உக்காந்த இடத்துல முடிஞ்சு போச்சு.
சார், ஒரு
அதனுடைய விளைவு தான் தேவையில்லாத சதையும் தேவையில்லாத கொழுப்புகள்.
அதான் சார், இப்போ ஒரு டாக்டரா வந்து இப்போ நீங்க இவ்வளவு விஷயங்கள் சொல்றீங்கல்ல, இப்போ இருக்கிற யங் ஜென்ரேஷன் வந்து முக்கியமா தான் ரொம்ப ஃபிட்னஸா இருக்கணும், தான் ரொம்ப வந்து ஒல்லியா இருக்கணும் சார், ஃபிட்டா இருக்கணுன்றதை அவங்க யோசிக்கிறதையும் தாண்டி தான் ஒல்லியா இருக்கணும் அப்படின்ற ஃபிகர் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ விஷயங்கள் பண்றாங்க.
ஃபிகர் மெயின்டைன் பண்ணணும்,
ஸோ இப்போ ரீசெண்டாக சமந்தா கூட அவங்க எவ்வளோ இம்பாக்ட் ஆயிருக்காங்கன்றது தெரியும் சார். இது அவங்களால வந்து ஒரு குழந்தைய கேரி கூட பண்ண முடியாத அளவுக்கு அந்த இம்பாக்ட் இருக்குமா சார்?
அந்த அளவுக்கு போயிடுறாங்க. அதாவது என்ன ஆயிடுதுன்னா, அந்த ஜிம்மில் இருக்கிற அந்த இது இருப்பாங்க இல்லையா, அந்த அட்வைசர் இருப்பாங்க இல்லையா, இன்னும் நீ கொஞ்சம் குறைக்கணுமா, இன்னும் நீ கொஞ்சம் குறைக்கணுமான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வேலை வேணுங்கிறதுக்காக அவங்கள வந்து காலி பண்ணதே.
Trainers,
என்னை பொறுத்தவரையிலும் ஜிம்முக்கு யாரெல்லாம் போனால் இப்போ அந்த பியூட்டி பார்லர் போய் உட்காந்து அந்த அட்வைஸ் கேட்குறாங்களே, அவங்களால தான் இந்த பல நடிகைகள் வந்து நாசமாக போனது காரணமே அவங்க தான்.
nutrition and dietitians.
அவங்க தான் வந்து இது பிரெஸ்ட் இம்ப்ளான்டேஷன் இதெல்லாம் பண்ணுறது எல்லாமே அதெல்லாம் அவங்க சொல்லி அந்த அட்வைஸில் வந்து தான் நாசமாக போனாங்க.
Fine sir. So இது வந்து எவ்வளோ பெரிய வந்து ஒரு இம்பாக்ட் இல்லை சார். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு இந்த ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கான ஏஜ் இது பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ரீசெண்டாக ஒரு சர்வேல கூட சொல்லியிருக்காங்க சார், 28லேருந்து 42 இது வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரான ஒரு சமயம் இல்லை சார்?
ஆமாம், டேஞ்சரஸ். அந்த சமயத்தில் நீங்கள் வந்து எக்ஸசைஸ்லாம் கரெக்டாக பண்ணி நிறுத்திக்கணும். ஐயோ, பீச்சில் ஓடுவானுங்க, நான் பார்த்துருக்கேன், அப்படியே வேக்க விறுவிறுக்க ஓடுவாங்க. அதை போல் ஒரு ஆபத்தான எக்ஸசைஸ் வேறு எதுவும் கிடையாது.
அதுவே வா சார்?
ஆமாம், அவ்வளோ லோடு ஒர்க்கு ஹார்ட்டுக்கு. என்ன தாங்க, எப்படி தாங்கும், எப்படி தாங்கும்?
நடக்கலாமா சார்? அட்லீஸ்ட் சார் நடக்கலாமா sir?
Slow and steady walk is the best exercise, is the best exercise. 30 வயசு வரையும் நீங்கள் என்ன ஆட்டம் வேணாலும் போடுங்க, இது எடுங்க, வெயிட் லிஃப்ட் பண்ணுங்க, இது பண்ணுங்க, பாக்ஸிங் போங்க, எல்லாம் பண்ணுங்க. 35th இயர்லேருந்து if you want to live longer, may reduce your exercises.
Reducer exercises.
ஆனால் Reduce தான் சொன்னேன், don't stop. Required exercise மாத்திரம் பண்ணுங்க. இப்போ நான்லாம் என்ன பண்ணுறேன், I never went for any exercise. படிக்கிற காலத்தில் பண்ணேன், நிறையா சொல்லியிருக்கேன்.
ம்
இந்த சார்பட்டா குரூப்போடலாம் நான் சேர்ந்துக்கிட்டு குத்து சண்டை போகிறதுக்கெல்லாம் நான் பண்ணியிருக்கேன், அதெல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் தான் வந்து ஒரு அடி உழுது எனக்கு இதில் பல்லுலேருந்து ரத்தமெல்லாம் வந்துருச்சு. அப்போ தான் என் ரூம்மேட் சொன்னான், டாக்டருக்கு மூஞ்சி முக்கியம்டா, மூக்கு முகரையெல்லாம் உடச்சி போட்டு எல்லாம் எலும்பு தோல் இதாக வந்து அப்படியே பயங்கரமாக விகாரமாக வந்தால் எந்த பேஷண்ட்ரா வருவான்? முகத்தை பார்த்த உடனே டாக்டர் முகத்தை பார்த்த உடனே அவனுக்கு நம்பிக்கை வரணும். டாக்டர் என்ன லட்சணமாக இருக்கார், கண்டிப்பாக என்னை குணப்படுத்திடுவாருங்கிற நம்பிக்கை, ஃபெய்த் ஹீலிங். அதுக்கப்புறம் தான்டா நீ கொடுக்குற மருந்து.
ஓ, இதுல கூட இவ்வளோ வந்து ஒரு
ஆமாம்மா, ஒரு டாக்டர் ஏன் ஒரு ட்ரிம்மாக நிற்கணுமா? நான் அப்படியே கந்தலை கிழிச்சலும் போட்டுக்கிட்டு உட்காந்து இதே இதே சோத்துக்கு சேர்த்த மாதிரி கிடையாது, இது எங்கே வைத்தியம் பண்ணுவோம் அப்படி சொல்லி போடுவான் பேச்சு.
ம்.
அதனால தான் டாக்டர் சார் அவங்க சும்மா இருந்தே ஆகணும். நாங்கள் இருந்தே ஆகணும். டிசீஸை பரப்பாமல் இருக்கிறதுக்காக ஒரு சுத்தமாக இருக்கிறது மாத்திரம் இல்லை, எங்கள் மேலே நோயாளிக்கு நம்பிக்கை வரணுன்னாக்கா நாங்கள் ட்ரிம்மாக இருக்கணும். பார்த்த உடனே உள்ள கதவை திறந்து உள்ளே வந்த உடனே டாக்டர் என்ன லட்சணமாக உட்காந்துருக்கார், கண்டிப்பாக சரிப்படுத்திடுவார்.
ஐஸ்வர்யா ராய் கூட அவங்க இப்போ போஸ்ட் டெலிவரி வந்து she has gained வெயிட்டா. அப்போ ரீசெண்டாக அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நீங்க என்னோட உருவக்கேலி பண்ணாலுமே அதுக்காக நான் வீட்டுக்குள்ள இல்லை, நான் எல்லாமே ஒரு பப்ளிக் ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே நான் அட்டன் பண்றேன். போஸ்ட் டெலிவரி எல்லா ஃபீமேலுக்கும் நடக்கிற ஒரு சேஞ்சஸ் தான் எனக்கும். I'm very much fine with இட்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு விஷயமா பார்க்கப்படுது இல்லை சார்?
அதாவது உலக அழகிங்கிறதே வந்து வந்து முகத்துக்காக அவங்கள உலக அழகியில் வந்து வந்து முகங்கிறது கிடையாது. அழகினாக்கா அழகான முகம் கிடையாது, அழகான உடம்பு. இந்த உடம்புக்கு இந்த சைஸு இந்த மாதிரி இருக்கணும், உறுப்புகள்லாம் இப்படி இருக்கணுங்கிறது தான் உலக அழகி போட்டி. அதனால தான் அதை பேன் பண்ணணுன்னாங்க.
பேன் பண்ணணும்னு.
ஆமாம், தடுக்க ஒரு பெண்ணை வந்து கேவலப்படுத்துகிற ஒரு விஷயம் அப்படின்னாங்க. அதனால தான் இந்தியாவில் வந்து அந்த உலக அழகி போட்டி நடக்கும்போது அந்த நீச்சல் உடை இதை நடத்தக்கூடாதுன்னாங்க. அமிதாப் பச்சன் நடத்தின போது நீச்சல் உடையில் வர்றதை வந்து இங்கே பண்ணக்கூடாதுன்னாங்க.
ம்.
அதுக்காக அமிதாப் என்ன பண்ணாருன்னா, அந்த நீச்சல் உடை போட்டியை மாத்திரம் வேறு நாட்டில் வச்சுட்டு மற்ற இதெல்லாம் இங்கே நடத்தினாங்க.
அப்படிலாம் நடத்தணுன்ற மாதிரி.
அதாவது ஒரு கேவலம். அது இப்போ ஒரு பெண்ணை வந்து கேவலப்படுத்தி பார்க்கறது தான் அதனுடைய அர்த்தம்.
அதனால நிறைய பேருக்கு வந்து ஒரு
இல்லை, இது என்ன சொல்ல வரேன்னா, அந்த டைமில் வந்து ரெண்டு பேர் நம்ம இந்தியாவில் இருந்தாங்க, சுஷ்மிதா சென்னும் ஐஸ்வர்யா ராய்.
ஆமா சார்.
எங்களுடைய சாய்ஸ் என்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நாங்கள்லாம் வந்து சுஷ்மிதா சென்னை தான் லைக் பண்ணேன். இன்றைக்கு ஒன்றும் நான் ஐஸ்வர்யா ராயை ரசிக்கவே இல்லை.
ம்.
அது என்ன முகங்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங் இருந்துக்கிட்டே. காரணம், அவங்க முகத்தில் வந்து ஒரு கிழட்டுத்தன்மை இருக்கும் ஐஸ்வர்யா ராய்கிட்ட.
சார்.
நான் அப்படி தான் பார்த்தேன். ஒரு இளமை தோற்றமே அவங்களுக்கு இருந்ததில்லை. உடம்பு ஓகே, அதை பற்றி நான் கவலைப்பட்டுக்கல. முகம்தான் எனக்கு பார்க்கறதுக்கு எனக்கு முக்கியம். என்னை பொறுத்தவரை அந்த முகம் வந்து ஒரு வயதான முகமாக தான் எனக்கு பட்டுச்சு. அதனால தான் இந்த பொன்னியின் செல்வன் படத்தில் வந்து நந்தினியை இது பண்ணும்போது நாங்கள் உருவப்படுத்தியிருந்த நந்தினி வேறு, மணியம் வரைஞ்சிருந்த நந்தினி வேறு, மணியம் வரைஞ்சிருந்த குந்தவி வேறு,
ம்.
மணியம் வரைஞ்சிருந்த வானதி வேறு. அதை போட்டு
சார், அங்கேருந்து நீங்க இப்ப அதை அவ்வளவு தூரம் இப்ப இருக்கிற ஜெனரேஷன் நீங்க கம்பேர் பண்ண முடியாது இல்ல சார்?
அதாவது அந்த இமேஜினேஷனில் நாங்கள் அப்படியே முழுகிட்டோமா இல்லை. அந்த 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 அதில் போய் பார்க்கும்போது ஐஸ்வர்யா ராய் வந்து நந்தினியாக நடிக்கிறாங்கன்னும் போது நான்லாம் காலி. நான் நினச்சிருந்தா நந்தினி வேற. அப்புறம் படத்துக்கு போனதுக்கு அப்புறம் படமே வேறன்னு ஆகிப்போச்சு. அப்புறம் அதுக்கப்புறம் கவலைப்பட்டுக்கிட்டேன்.